இன்றைக்கி வந்து வெங்காய பூண்டு கார சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் அதிகமாக உரிச்சுக்கணும். பூண்டு ஒரு 15 பல், தக்காளி, காஞ்ச மிளகா 7 வச்சுக்கோங்க. இது நல்ல காரமான மிளகா, உங்கள் வீட்டில் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. உப்பு, புளி, ஒரு ஸ்பூன் ஜீனி. இதுதான் அந்த சட்னிக்கு தேவையான பொருட்கள். இந்த சட்னியை வந்து வதக்க வேண்டியதில் அப்படியே அரைக்க வேண்டியதுதான். தேவையான அளவு உப்பு, புளி, காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். ஒரு ஓட்டு ஓட்டியாச்சு. ஒரு ஸ்பூன் ஜீனி போட்டு இன்னொரு வாட்டி ஒரு ஓட்டு ஓட்டிடுவோம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும். தண்ணியெலாம் ஊற்ற வேண்டியதில்லை, தக்காளியில் உள்ள தண்ணியே போதும். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ தாளிப்பு போட்டுடலாம். அதுக்கு நிறைய நல்லெண்ணெய் ஊற்றணும். ஏன்னா பச்சையாக அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால் நல்லெண்ணெய் நிறைய ஊற்றினா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, வெள்ளை உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, இதான் தாளிப்பு. இதை இந்த அரைச்ச சட்னியில் கொட்டிடணும். அரைச்ச சட்னியில் கொட்டிடணும். நல்லா கிண்டி விட்டுறணும். இந்த சட்னி இட்லி, தோசை, முக்கியமாக வெந்தய தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சட்னி. சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.